தென்காசி மக்களின் பிரச்சனை என்ன? வயல்வெளிகளில் இறங்கி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் பெ.ஜான் பாண்டியனுக்கு ஆதரவாக சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் வாசு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென்மலை கிராமத்தில் வயல்வெளிகளில் இறங்கி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திராவிட முன்னேற்ற கழக அரசு மோடியின் திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வராமல் தடுத்து வருகிறது என விவசாய தொழிலாளர்களிடம் எடுத்து கூறி பெ.ஜான் பாண்டியனுக்கு ஆதரவாக தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ளனர்.
தென்மலை பஞ்சாயத்து. இந்த பகுதியோட பிரச்சனை என்னையா இருக்குது?
பகுதியோட வச்சு எங்களுக்கு ஒரு கழிப்படம், ஒரு மற்றது வசதி, அதைத்தான் நாங்கள் இப்போ இனிமேல் தான் செய்வோம்னு எங்கள் பிரசிடன்ட் சொல்லியிருக்காரு புள்ள.
ம் ஆ
ஆனால் இதை பிடிச்சிக்கிறங்க, அந்த பக்கமாக போய்க்கிறேன்.
அதனால் நடக்கணுமே, நடக்கலாம் உங்கள்கிட்ட சொல்கிறோம். சரியா?
இதுக்கு முன்னாடி திமுக எம்பி தனுஷ் இருந்தார, அவரோட நிலைப்பாடு எப்படி?
அவர் வரவே ஆமாம்.
ஏன் அவர் லோக்கல் பொறுப்பாளர் உள்ள வாயா.
அவர் எங்கள் அப்பா அவங்க நாங்கள் அண்ணா திமுக இருக்கல, கமிட்டி கொடி எங்கள் கூட இருந்தார்.
ஆ
அவர் பையனுக்கு போன வட்டம் திமுகன்னு செவிச்சார்.
ம் ஏதாவது செஞ்சுருக்காரு அவங்க தொகுதிக்குல?
எங்கள் வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு?
ம் ஆள் வரவே இல்லை. ம் சரி. என்ன எங்கள் இப்போ பிஜேபியோட கூட்டணியில் தலைவர் ஜான் பாண்டியன் இருக்காங்க, எங்கள் ஐயா ஓபிஎஸ் இருக்காங்க, அண்ணன் டிடிவி தினகரன் இருக்காங்க.
ம் இருக்கட்டும். ஆமாம். ம்
இந்த வெற்றி கூட்டணிக்கு வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஓட்டு எங்கள் ஓட்டை போடுறோம்.
உங்கள் ஓட்ட தாமரை சின்னத்துக்கு போடுறீங்க, சரியா?
ஆமாம்
ஏன்னா பாரத பிரதமரோட திட்டம் வந்து நிறையா இருக்குது.
உள்ள உள்ள போ, உள்ள போ.
அதை வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக அரசு எதுவுமே செயல்படுத்த விடாம சொல்றாங்க. அதனால வந்து நேரடியாகவே பாரத பிரதமர் வந்து நம்ம ஐயா ஜான் பாண்டியன் அவங்கள வந்து களம் இறக்கியிருக்காங்க.
ஏன்னா உள்ளே போனேன், அடுத்து உள்ளே போனேன்.
அவர் ஒரு ஆள் நினைச்சா மட்டும்தான் நம்ம விவசாய பெருங்குடி மக்களுக்கெல்லாம் எல்லாத்தையுமே நன்மை பண்ண முடியும். அதனால எல்லாருமே தாமரை சின்னத்துக்கு நாலு வரிசை நான்குல இருக்குது.
அப்படி என்ன சொல்லுங்க.
எல்லாரும் மறந்துடாம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
ரெண்டாவது, டிஎம்கே கூட்டணியில் இது வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு தெரியாது. டிஎம்கே இந்தியா கூட்டணியில் இது வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு தெரியாது. அதே மாதிரி வந்துட்டு எடப்பாடி குரூப்பில் எது எதுக்காக நிற்கிறாங்கன்னே தெரியல. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியை மூன்றாம் முறை முதலமைச்சர் ஆகிறதுக்காக நம்ம நிக்க வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
அது வெற்றி பெறணும். அதுக்காக இங்கே எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஒத்துழைப்பு
விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாரத பிரதமர் மோடி தான் நம்ம ஆறாயிரரூவா
ஆறாயிரம் ரூபா கொடுக்காங்க. இனி அதை கூட்டி தர வாய்ப்பு இருக்குது.
நாங்கள் நாலாயிரம் ரூபா வாங்கிக்கிட்டு வேறு இருக்கோம்.
வாங்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஆமா, ஏன்னா விவசாயிகளுக்கு தான் முதல் முக்கியத்துவம் வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு ஒன்றும் அடிப்படை வசதி ஃபுல்லாமே முன்னெடுத்து செய்தாங்க. அதை வந்து இந்த திமுக அரசு வந்து எதுவுமே செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அதை.
மேல மத்தியில நடக்கிற பாரத பிரதமர்.